கே இடியோரிக்கா சொன்னாங்க இங்க போனா எனக்கு முடியவே சரி ஆச்சே அப்போ அந்த காமிம்மா ஒரு சரி அங்க பாத்துட்டு பாத்துட்டு

அப்போ மாப்பிளுக்கு யாரை தான் குடிருது நீ பண்ணி போட்டா மாப்பிளுக்கு யாரை குடிருவான்னு பண்ணு குடி பொண்ணு கூட வந்தாங்களா அவளு தான் பிடிக்குது எனக்கு பொண்ணு கூட கண்ணாடியில பாத்தியா பொண்ணு பின்னால அந்த ரெண்டு பொண்ணுங்கள தான் பிடிக்குது

போது மட்டும் வந்தா போதும் வந்தா போதும் மாமா அத்த மட்டும் வந்தா போதும் எந்த பொண்ணு